டம்மி வேட்பாளர் தான் நாங்கள் வந்து போட்டிருக்கிறோமா. ஐயா நல்ல கண்ணு வந்து தோக்கடிக்கிறது டம்மி வேட்பாளர் போட்டது யாருன்னு வரலாறு தெரிஞ்சிருந்தா, உண்மையிலேயே உனக்கு வந்து அறிவு இருந்தா எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா உனக்கு தெரியும். நீ தான் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. உனக்கு நோக்கம் வந்து சீமான் வந்து பேசணும், அவ்வளவுதானே. ராமநாதபுரத்துல ஓ பன்னீர்செல்வம்னு சொல்லி இந்த டம்மி பன்னீர்செல்வம், நிறைய பன்னீர்செல்வம் வந்து வேட்பாளராக நிற்கிறாங்க. அதுல ஒரு ஆளுக்கு வந்து விவசாய சின்னம் கொடுத்துருக்கான். அவர் என்னைக்கு அப்ளை பண்ணாரு? அவரு அவருக்கு எப்படி எடுத்து கொடுத்தீங்க? நீ உண்மையிலேயே நல்லவனா இருந்தா, உப்பு போட்டு திங்கிறவனா இருந்தா, உண்மையிலேயே பகுத்தறிவாதியா இருந்தா. உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இந்த உலகத்துல நம்ம வந்து எப்படி வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறது சில பேரோட நடவடிக்கையில தான் நமக்கு தெரியுது. ஏன்னா இந்த யூடியூப் ரூட்டோஸுங்கிறவன், அதில் இந்த மைனர்னு ஒருத்தன், இது போல இருக்கிறவங்க எல்லாம் பேசுறதெல்லாம் பார்த்தா மிகப்பெரிய கேவலமான ஒரு ஆட்களாக இருக்கிறாங்க. இவங்கள மாதிரி ஒரு கேவலமான ஆட்கள் நம்ம வந்து பார்க்கவே முடியாது. ஏன் அப்படி நான் பேசுகிறேன்னா, இன்னைக்கு ஒரு வீடியோ நான் பார்த்தேன். இந்த மைனர் குஞ்சுங்கிறவன் அந்த யூடியூப் ரூட்டர்ஸ்லேருந்து பேசுகிறான். என்ன பேசுகிறான்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து இங்கே கட்சி ஆரம்பிச்சதே வந்து புரோக்கர் வேலை பார்க்கறது தான் அப்படின்னு சொல்லி மிக கேவலமாக நான் செருப்பால் அடிக்கணும் அவனை, அவன் வீட்டுக்கு வந்தானா அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், அவன் எந்த இடத்துக்கும் வந்து பரப்புரைக்கே போக மாட்டான் அப்படிலாம் பேசுகிறான். இவன் சம காலத்தில் தான் இருக்கிறானா, இல்லை வெந்ததை தின்னுட்டு கண்டதை பேசுவாங்களே அது போல ஒரு ஆளாக தான் இருக்கிறானா அப்படிங்கிறத நம்மளோட எண்ணமாக இருக்குது. ஏன் அப்படி வந்து பார்க்க வேண்டியதை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் கட்சி ஆரம்பிச்சது ஏதோ வந்து புரோக்கர் வேலை பார்க்கறதுக்குங்கிறானே, இவன்லாம் அந்த நேரத்தில் எங்க இருந்தான்னு தெரியல. இவன் யாரெல்லாம் ஆதரிக்கிறானோ அவங்கெல்லாம் என்ன செய்துட்டு இருந்தாங்க அன்னைக்குங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னைக்கு எந்த congress இருக்கோ அந்த congress கூட்டணி வச்சுக்கிட்டு எங்களால என்ன செய்ய முடியும் அப்படின்னு வந்து அவங்க பேசுனாங்க. அதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு வந்து congress ஓட வந்து கூட்டணி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. மேல வந்து விசாரணை நடக்குது congress ஆட்சியில, கீழே வந்து கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்களும் அறுபத்தி மூணு சீட்டும் அப்படின்னு சொல்லி அந்த அறுபத்தி மூணு சீட்டை வந்து congress வந்து பெற்றுக்கிட்டு போகுது. அது போல மிரட்டி congress வந்து திமுக பணியை வச்சு அதுக்கிட்ட சீட்டை வாங்கி அந்த congress கட்சி திமுக வந்து நசுக்கினுச்சு. ஆனா அதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு என்ன பேசுறாங்க, congress ல இருக்கிறவங்க வந்து வெல்லணும், congress வந்து நம்ம ஜெயிக்க வைக்கணும்னு. ஆனா இவங்க அப்பா வந்து முன்னாடி என்ன சொல்லியிருந்தாரு ஐயா கலைஞர் அவர்கள், கூடா நட்பு கேடாய் போச்சு அப்படின்னு சொன்னாரு. அது போலலாம் இருந்துட்டு இன்னைக்கு வந்து என்னமோ congress மனித புனித கட்சி மாதிரியும் இவங்க அதை வெல்ல வைக்கணுங்கிற மாதிரி வந்து பேசுறது மிகப்பெரிய ஒரு கேவலமா இருக்கு. பின்னாடி முதுகுல ஆப்ரேஷன் பண்ணி மல்லாக்கப்படுத்துக்கிட்டு வந்து உண்ணாவிரதம் இருந்தாரு. அதையும் அந்த சமயத்துல நாங்கள் நம்பணும், எப்படியாவது நம்மளை வந்து காப்பாத்திடுவாரு, நம்ம மக்களை காப்பாத்திடுவாருன்னு. ஆனா அதுக்கப்புறம் தாங்க நாங்கள் வந்து அவர்கிட்ட இருந்து விலகியே வந்தோம். இவன் ஆனா இன்னைக்கு வந்து அந்த இடத்துல நின்றுக்கிட்டு அவன் பேசுறதுனால ஏதோ வந்து பொழைக்கணும், ஒரு நாலு காசு வேணும், ஏதோ ஒரு வேலை நம்ம சாப்பிடணும், அதுக்கு வந்து ஏதாவது ஒன்று பேசணும்னா மானே தேனே மயிலே குயிலே ஏதாவது நீங்க பேசலாம். ஆனா என்ன பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, சீமானை வீழ்த்தணுங்கிறது தான் வந்து இவனோட திட்டமா இருக்குது, நாம் தமிழர் கட்சி வீழ்த்தணுங்கிறது தான் அவனோட திட்டமா இருக்குது. அதுக்காக என்னென்ன பேசுறான் அப்படின்னு பாருங்க.
கட்சி ஆரம்பிச்சதே ஏதோ புரோக்கர் வேலை செய்யறதுக்கு தான் நாங்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சோமா, டம்மி வேட்பாளர் தான் நாங்கள் வந்து போட்டிருக்கிறோமா. ஐயா நல்ல கண்ணு வந்து தோக்கடிக்கிறது டம்மி வேட்பாளர் போட்டது யாருன்னு வரலாறு தெரிஞ்சிருந்தா, உண்மையிலேயே உனக்கு வந்து அறிவு இருந்தா எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா உனக்கு தெரியும். நீ தான் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. உனக்கு நோக்கம் வந்து சீமான் வந்து பேசணும், அவ்வளவுதானே. இப்போ என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு இவன் என்ன சொல்றான் பாருங்க, அங்க விவசாய சின்னத்தை வந்து நம்ம வந்து திட்டமிட்டே வந்து விட்டுட்டோமா, அண்ணன் சீமான் வந்து விட்டுட்டாங்களாம், நாம் தமிழர் கட்சி வந்து வேணுக்குன்னே இந்த வேலையை செஞ்சிருச்சான். எவ்வளவு ஒரு கேவலமா எப்படி வந்து பொய் சொல்றான் பாருங்க. இப்பெல்லாம் பேசிட்டு எப்படி அவன் வீட்டுக்கெல்லாம் போறானே தெரியல, எப்படி அவன்கிட்ட எல்லாம் நட்புலாம் வச்சுட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா அங்க பாருங்க, நாம் தமிழர் கட்சிக்கிட்ட என்ன சொன்னாங்க இவங்க, விவசாய சின்னத்தை வந்து முன்னாடியே நீங்க வந்து அந்த அப்ளை பண்ணல, அப்ளை பண்ணி தான் உங்களுக்குலாம் கிடைச்சிருக்கும், வேணுக்குன்னே தான் நீங்க விட்டுட்டீங்களே. நேற்று ராமநாதபுரத்துல ஓ பன்னீர்செல்வம்னு சொல்லி இந்த டம்மி பன்னீர்செல்வம், நிறைய பன்னீர்செல்வம் வந்து வேட்பாளராக நிற்கிறாங்க. அதுல ஒரு ஆளுக்கு வந்து விவசாய சின்னம் கொடுத்துருக்கான். அவர் என்னைக்கு அப்ளை பண்ணார்? அவரு அவருக்கு எப்படி எடுத்து கொடுத்தீங்க? நீ உண்மையிலேயே நல்லவனா இருந்தா, உப்பு போட்டு திங்கிறவனா இருந்தா, உண்மையிலேயே பகுத்தறிவாதியா இருந்தா, உண்மையிலே நியாயமா பேசுறவனா இருந்தா அதை பேசணும்ல. என்னங்க சீமானுக்கு அப்படி சொன்னீங்க? ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவர் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து அப்ளை பண்ணாரா? நேத்து வந்து சுயேட்சை சின்னத்துக்கு தூக்கி எடுத்து கொடுத்துருக்கீங்களே, எந்த வகையில் நியாயம்னு நீ பேசியிருந்தீங்கன்னா நீ நல்ல வாயில தான் வருது, நீ நல்லா வளர்ந்துருக்கிறன்னு அர்த்தம். ஆனா நீ பேசுறது என்ன பேசுற இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு சீமானை வந்து ஏதோ பேசணுங்கிறதுக்காகவே விமர்சிக்கணுங்கிறதுக்காகவே நாங்க வந்து உழைச்ச உழைப்பையும் இன்னைக்கு நாங்க உழைச்சிக்கிட்டு இருக்கிறதையும் தவறா பேசுற. நீ வீடியோ தவிர வெளியில வந்து நான் பார்த்ததே கிடையாது. ஆனா எங்க ஆட்கள், எங்க தம்பிகள், என் அண்ணன்கள், என் அண்ணன் முழுவதும் சீமான் அண்ணன் எல்லா இடத்துலையும் வந்து நின்று இருக்காரு, எல்லா போராட்டத்திலையும் நின்று இருக்கிறாரு, எல்லாருக்காகவும் பேசியிருக்கிறாரு. நீ யாரை ஆதரிச்சு பேசுறியோ அவருக்கு ஒரு துன்பம்னாலும் அண்ணன் எந்திரிச்சு பேசியிருக்கிறாரு. ஆனா உனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது. உனக்கு தெரிஞ்சதெல்லாம் சீமானை வீழ்த்தணும், இதுதான் உன்னோட எய்மாவே இருக்குது. அதை வச்சுக்கிட்டு என்ன செய்யற, எந்த நேரம் பார்த்தாலும் இப்படியே பேசிட்டு இருக்கிற. இது இன்னைக்கு நான் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு ஜென்மங்களோட நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோமோ அப்படின்றதுதான் எனக்கு தோணுது. இவ்வளவு கேவலமாலாம் பேசக்கூடாது. ஏன்னா உங்க வீட்டுல ஒரு அம்மா இருக்காங்க, அக்கா இருக்காங்க, உங்க வீட்லயும் பெண்கள் இருப்பாங்க, மானம் உள்ளவங்க உன்னை தவிர மிச்சம் எல்லாருமே உங்க வீட்டுல இருப்பாங்க. உன் சொந்தக்காரன் இருப்பான், உன் நண்பர்கள் இருப்பான், பார்க்குறவன் வந்து காரி துப்பிடுவான். இதுக்கு முன்னாடி நீ பேசுனது கூட ஒரு அர்த்தமா வந்து யாரெல்லாம் நம்பிட்டு இருந்திருப்பான், ஓ இதெல்லாம் வந்து இருந்திருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு வாழ்க்கையை நகர்த்துறதே இன்னைக்கு வந்து அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கும்போது சரி இவங்க பேசுறது உண்மையாக தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு கூட நம்பிட்டு போயிருப்பாங்க. ஆனா நேத்து சுயேட்சை சின்னத்துக்கு வந்து விவசாய சின்னத்தை எடுத்து ராமநாதபுரத்துல ஓ பன்னீர்செல்வங்கிறவருக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அது தெரிஞ்சிருந்தும் நீ இதெல்லாம் பத்தி பேசுறேன்னா எவ்வளவு கேவலமானவன் நீனு, எவ்வளவு ஒரு இழிப்பிறவி அப்படிங்கிறதான் எனக்கு தோணுது. நீ மட்டும் தானா அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் இருக்கீங்க. ஒரு இருபத்தி ஆறு சேனலுக்கு மேல நீங்க வச்சு நடத்துறீங்க. அதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுமையா அண்ணன் சீமான் வந்து வசப்படுறது தான், சீமான் வந்து பொய் அப்படின்னு சொல்றது தான். இப்படி எங்களை எல்லாத்தையும் பொய்ன்னு சொல்லிவிட்டு நீ எங்க போய் நக்க போற, யார்கிட்ட போய் புடுங்க போற, என்ன செஞ்சிருக்கிற வரைக்கும்?
நாங்க கேட்கறது என்ன கேட்கிறாரு? நீங்க வந்து சீமான் பிழையானவர்னு சொல்லுங்க, எங்களையும் நீ வந்து பிழையானவனு சொல்லு, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா எங்களை பிழையானவன்னு சொல்லிட்டு நீ எவனை காட்டுற? நீனு மண் வளத்தை பத்தி பேச மாட்டான், மலை வளத்தை பத்தி பேச மாட்டான், காட்டு வளத்தை பத்தி பேச மாட்டான், கனிம வளத்தை பத்தி பேச மாட்டான், எதை பத்தியும் பேச மாட்டான். அதை கொண்டாந்து காட்டுற. இன்னைக்கு நாங்க நிக்கிறோம் அப்படின்னா நாங்க வச்ச மரத்தில் நாங்க வந்து சுவாசிக்கிறது இல்லை ராஜா, ஏற்கனவே யாரோ வச்ச மரத்தில் நாங்க சுவாசிக்கிறோம். அதே போல அடுத்த தலைமுறைக்கு நாங்க வந்து மரத்தை நட்டு கொடுக்கணும், இந்த மலையை வச்சுட்டு போகணும், இந்த நீரை காப்பாற்றி கொடுக்கணும், இந்த நிலத்தை காப்பாற்றி கொடுக்கணும்னு நாங்க வந்து பேசி கத்திக்கிட்டு இருக்கிறோம். இல்லாட்டி இது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. ஏய், எங்களை பத்தி பேசி உனக்கு ஒரு யூடியூப்பை போட்டு அதுல நீ சம்பாரிச்சிட்டு இருக்கிறன்னா அண்ணன் சீமான் வந்து பேசுறத வந்து எடுத்து போட்டுட்டு இருந்தோம்னா முடிஞ்சு போச்சு இல்ல, அதை சம்பாரிச்சிட்டு பொழப்பு நடத்திட்டு போயிருக்கலாமே. இல்ல உன் கட்சியிலேயே நீ யாரையும் ஆதரிக்க இல்லை, அந்த கட்சியில வந்து யார் யாருக்கும் வந்து சீட்டு கொடுத்துருக்காங்க, நோட்டு கொடுத்துருக்காங்க, நல்லா தெரியும். போராடுற கட்சிங்கிற கட்சிகளுக்கு மேற்கொண்டு இருபத்தஞ்சு கோடி ரூபா போன தடவை கொடுத்தாங்க, அது போல வாங்கிட்டு போறோம். ஆனா அப்பெல்லாம் நாங்க வாங்கலையே. என்ன நினைக்கிறோம்? எப்படியாவது வந்து இவனுங்க சொரணையே இல்லாதவனுங்க மத்தியில சூடு சொரணையோட நம்ம வாழ்ந்துடணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா நீ வந்து தலைவன் அது மாதிரி, எங்களோட தலைவன் அது மாதிரி, எப்படியாவது வாழ்ந்தா போதும் அப்படின்றதான் உங்க தலைவன் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது. இப்படிதான் வாழணும் இனமும் என் இனத்தின் மக்களும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்து காட்டுனவர் எங்க தலைவர். அதை பார்த்து நாங்கள் வந்து நிற்கிறோம். ஆனா இது போல சமயங்கள் எல்லாம் எங்களை வீழ்த்தணும்னு நினைச்சு நீ பேசுறது ஒரு சமயத்துல உனக்கே ஒன்றும் இல்லாத ஒரு நிலைமையை போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் வரும். இன்னைக்கு அப்பதான் நடந்துகிட்டு இருக்குது. என்ன congress ஐ வந்து நாங்கள் வந்து எதிர்த்தோம், congress இனிமே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி தானே நீங்க வந்து கட்சி ஆரம்பிச்சீங்க திமுகவில். இன்னைக்கு அந்த திமுக யாரோட நிக்குதுன்னு பாத்தீங்கன்னா congress ஐ காப்பாத்துறதுக்காக நிக்குது. இவங்க முன்னாடியே ஆரம்பிக்கும் போது congress ஐ வீழ்த்தணும், இந்தியெல்லாம் திணிச்ச வந்து congress தான் அப்படிதான் சொல்லி தான் கட்சி ஆரம்பிச்சிங்க. ஆனா இன்னைக்கு அதே congress இருந்தா போதும் அப்படின்னு சொல்றீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு அறிவார்ந்த மக்கள் நம்மள்ட்ட இருக்கீங்க, இதை வந்து பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்க சொல்லுங்க, இங்க யார் பிரதமரா இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமா, இல்லை யார் பிரதமராக இருந்தாலும் கூட இந்த மண்ணுக்கானதை நியாயமா நேர்மையா அந்த ஒரு துணிச்சலோட பேசி வாங்குறவங்க இங்க வந்து வெல்லணுமா? இதுக்கு முன்னாடி இவங்க இருந்தாங்க, நாற்பது தொகுதியும் ஜெயிச்சிருந்தாங்க. அந்த சமயத்திலேயே நமக்கானதை நமக்கு கேட்க முடியல, சாதாரண மாநில அரசை வச்சு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னவங்க தானேங்க நீங்க. இன்னைக்கு சொல்றீங்க இல்ல நாங்க வந்து போட்டி போட்டு வென்று நாங்க எல்லாத்தையும் செய்து முடிச்சிருவோம்னு. என்ன செய்வீங்க? எதிர்கட்சியா இருக்கும்போது கூட வந்து கருப்பு பலூன் பறக்க விட்டுவாங்க அவங்க கூட்டணி கட்சியில உள்ளவங்களாம். ஆனா உங்கள்கிட்ட வந்து அவங்களும் நின்னதுக்கு அப்புறம் கருப்பு பலூன் இல்ல, கருப்பு சட்டை போடுறதை கூட விட்டாங்க. கொடைங்கிறது நம்ம கருப்பா தானே இருக்கும், அந்த கொடையை மேற்கொண்டு வெள்ளை கொடையை பிடிச்சவங்க தாங்க நீங்க. இன்னைக்கு உங்க ஆட்களை வச்சுக்கிட்டு நீ இவ்வளோ ஒரு பேச்சு பேசுறேன்னா அது என்ன அர்த்தம் இருக்குது? நேற்று பாருங்க, ஒரு பரப்புரையில இளம் தலைவர் இந்த புரட்சி புயல் எந்திரிச்சு வந்து பேசுறாரு நின்றுக்கிட்டு, இங்க பாருமா, என்ன மதுக்கடையை தான் வந்து ஒழிக்கணுமா? ரெண்டாயிரத்தி பதினாறுல கலைஞர் சொன்னார்ல, அவருக்கு ஓட்டு போட்டீங்களா நீங்க? அவருக்கு ஓட்டு போட்டு தான் அப்பயே செஞ்சிருப்பார்ல.
எப்படி பேசுறாங்க பாருங்க, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம. சரி, ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்களுக்கு ஓட்டு போடல, இப்பயும் நீங்க என்ன சொல்றீங்க? கலைஞர் நூற்றாண்டு விழா கொண்டாடுறோங்கிறீங்க, கலைஞருக்கு பரிசு நாங்கள் கொடுக்குறோங்கிறீங்க. கலைஞருக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுங்க, கருணாநிதிக்கும் இந்த கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுங்க. பேசும்போதெல்லாம் கலைஞரை பேச வேண்டியது, பேசும்போதெல்லாம் கருணாநிதிக்கு வந்து நாங்கள் பேனா வைக்கிறோம்னு பேச வேண்டியது. ஆனா அவர் சொன்னதை ஏன்டா நீ செய்யலைன்னா நீ உண்மையில எடுத்து சொல்லு. ஏற்கனவே வந்து எங்க தாத்தாவும் இது வரைக்கும் எதுவுமே சொன்னதை செய்ததில்லை, நானும் செய்ததில்லை அப்படின்னு சொன்னா பிரச்சனை இல்லை. அந்த அம்மா கேட்குது, அந்த அம்மாட்ட எவ்வளோ ஒரு தென விட்டா இந்த தலைவர் ஒரு அமைச்சருங்கிற மறந்துட்டு இப்படி பேசுறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல நீங்க ஓட்டு போடல, அதனால செய்ய முடியாது. இது ஒரு பதிலா? அது இப்படி யாராவது பேசுவாங்களா? இவங்கள தான் நீங்க வந்து ஆதரிக்கணும்னு நிற்கிறீங்க. இது வந்து எந்த வகையில் ஏற்புடையது? இது இந்த மண்ணுக்காக மக்களுக்காக யார் நிற்கிறாங்களோ அவங்க பாருங்க. இவங்க பேசுறதெல்லாம் கேட்டு குழம்பி போயிடாதீங்க மக்கள். இந்த வாட்டி உண்மையா வந்து நீங்க வந்து மைக் சின்னத்துக்கு வந்து வாக்கு செலுத்துங்க, வெளில வைங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். பரப்புரைக்கு அண்ணன் சீமான் போக மாட்டார் அப்படின்றீங்க. ஒவ்வொரு நாளும் பல இடங்களுக்கு பரப்புரைக்கு போறது திறந்த வெளியில நின்று பேசுற அண்ணன் சீமான் தானே. ஏன் நீங்களா அப்படி இருக்கீங்க? போற இடத்தெல்லாம் துரத்திக்கிட்டு இருக்கிறான் மக்கள். ஊடகங்கள் பல ஊடகங்கள் வந்து சரியா காட்ட மாட்டேங்குது. காட்டிடுச்சு அப்புறம் தெரியும் உங்களோட நிலைமை என்னன்னு. பல இடத்துல துரத்தப்பட்டு வருது திமுக. அது தெரியாம நீங்க வந்து பேசிட்டு உட்காந்துருக்க கூடாது. பல பேர் கேட்குறானே, எங்க கிராமத்து பக்கத்துல இருந்த பேருந்தெல்லாம் வந்து நிப்பாட்டி விட்டாங்க. நாங்க வந்து என்னைக்கு இலவச பேருந்து கேட்டோம்? இருக்கிற பேருந்து நல்ல பேருந்தா தாங்க, நேரத்துக்கு தாங்கன்னு கேட்டோம். அதையும் வந்து முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றானே. அங்க எந்த இடத்துல போராட்டம் நடக்கல? பேருந்து ஓட்டுநர்கள் போராட்டம் நடக்குது, இங்க அதே போல மருத்துவர்கள் போராட்டம் நடக்குது, ஆசிரியர்கள் போராட்டம் நடக்குது. எந்த இடத்துல போராட்டம் நடக்கல? விவசாயிகளுக்கான சின்னம் உதயசூரியனுங்கிறீங்க. பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்க வேணான்னு தொடர்ந்து போராட்டம் மக்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எங்க ஊர் தஞ்சாவூர் பக்கத்துல இருக்க திருமண்டங்குடியில அந்த கரும்பு விவசாயிகள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த ஆலையை நீங்க தான் வாங்கியிருக்கீங்க. இதெல்லாம் வந்து நம்மளோட ஊடகங்கள், maanaadu ஊடகங்களே நான் எடுத்து போட்டிருக்கிறேன். நூறாவது நாள் போராட்டத்தில் எடுத்து போட்டேன். இன்னைக்கு நானூறு நாளைக்கு மேலே வந்து ஓடிட்டு இருக்குது. அதெல்லாம் எடுத்து பாருங்க. அதை விட்டுட்டு வந்து இந்த மைனர் குஞ்சுங்கிறவனெல்லாம் அந்த இவர் சொல்லுவார் பாருங்க விவேக, அது போல வச்சு சுடணும்ல இருக்கு. வார்த்தையாலே தான் உன்னை சொல்லணும், அப்பதான் நீ சரியா வருவ நீ. அதை விட்டுட்டு வந்து எந்த நேரம் பார்த்தாலும் அண்ணன் சீமான் வந்து பேசுறது முறையாகாது தம்பி, மாத்திக்க. இல்லை உனக்கு ஏதாவது பேசணும்னா உங்க ஆட்களை புகழ்ந்து நாச்சும் பேசு. இனிமே வந்து சீமானை பேசிட்டு நம்ம வந்து கடந்து போயிடலாம் அப்படின்னா விட மாட்டோம். உறுதியை பார்க்குற மக்கள் உறுதியா நில்லுங்க. அண்ணன் சீமானுக்கு மைக் சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. நிக்கிறது நம்ம வேட்பாளர் யாருங்கிறத விட்டுருங்க. மைக் சின்னம் தான் நம்மளோட சின்னம். அண்ணன் சீமான் தான் எல்லா இடத்துலையும் நிற்கிறாரு அப்படிங்கிறதுக்கு வாக்கு செலுத்துங்க. அண்ணனுக்கு வாக்கு செலுத்தி நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்தினா நம்ம தலைமுறை வந்து வருங்காலத்துல வந்து மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழும். இப்ப இருக்கிறத நம்ம காக்கணும், இழந்ததை வந்து நம்ம மீட்கணும்னா மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.